அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இது இரண்டாவது பாடம். நாங்கள் அகீதாவை சுருக்கமாக பார்த்து வருகின்றோம். முன்னுரையை ஏற்கனவே பார்த்துவிட்டோம். அடுத்ததாக நாங்கள் இன்று அல்லாஹு தஆலாவை பற்றிய நம்பிக்கை, அகீதா எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலாவை நாம் ஈமான் கொள்கின்றோம். அல்லாஹு தஆலாவை ஈமான் கொள்கின்ற விடயத்திலே மூன்று விடயங்கள் கட்டாயம் உள்ளடங்க வேண்டும். அதிலே முதலாவது தௌஹீதுர் ருபூபியா, இரண்டாவது தௌஹீதுல் உலூஹியா, மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். இதிலே நாங்கள் முதலாவது இருக்கக்கூடிய தௌஹீதுர் ருபூபியா சம்பந்தமாக பார்ப்போம். அதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சில கேள்விகளை கேட்டார்கள். இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் கேட்டார்கள். இந்த ஹதீஸ் தான் அகீதாவிலே மிக முக்கியமான ஒரு ஹதீதாக இருக்கிறது. இதிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே ஈமான் என்றால் என்ன என்று கேட்டபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு விடயங்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹுவை நீர் ஈமான் கொள்வது, அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொள்வது, அவனுடைய தூதர்கள், அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்வது, அவனுடைய தூதர்களை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது, கதா கதிரை அதாவது விதியை ஈமான் கொள்வது, அதிலே நலவும் கெடுதியும் அல்லாஹ்விடமிருந்து தான் வருகிறது என்ற அந்த விதியின் அடிப்படையிலே தான் நடக்கிறது என்று ஈமான் கொள்வது என்று இந்த ஆறு விடயங்களை நபி அவர்கள் சொன்னார்கள். இதுதான் அகீதாவுடைய அடிப்படையான விடயங்கள் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். இந்த ஆறிலே முதலாவது அல்லாஹு தஆலாவை பற்றிய ஈமான். அதைத்தான் நாங்கள் பார்த்தோம். அது மூன்று வகைப்படும். அல்லாஹு தாலாவை பற்றிய ஈமானிலே முதலாவது அல்லாஹு தாலா ரப்பு என்பதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய ருபூபியத்தை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ருபூபியத் என்றால் என்ன? அல்லாஹு தாலாவுடைய செயல்களை கொண்டு அவனை நாங்கள் ஓர்மைப்படுத்துவது. அதாவது அல்லாஹு தாலா அவனுக்கென்று தனியான செயல்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா படைக்கின்றான், ஹாலிக், ஹல்க் என்ற பண்பு அல்லாஹு தாலாவுக்கு இருக்கிறது செயல். வல் முல்க், அல்லாஹு தாலா ஆட்சி செய்கின்றான், அவன் தான் மாலிக், மலிக், ஆட்சியாளன், அனைத்துக்கும் சொந்தக்காரன். எனவே அல்லாஹு தாலா ஆட்சியாளன், அவன் ஆட்சி செய்கிறான், அவன் விரும்பியது தான் இந்த உலகத்திலே நடக்கின்றது என்பதை ஈமான் கொள். அதே போன்று அத்தத்பீர், திட்டமிடக்கூடியவன், திட்டமிட்டு ஒவ்வொன்றையும் இந்த உலகத்திலே நடத்தக்கூடியவன் அல்லாஹு தாலா. இதுதான் நாங்கள் அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொள்கிறோம் என்பதுடைய அர்த்தம். அல்லாஹுவை நாம் ரப்பாக ஏற்றுக்கொண்டால் அவன்தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்தவன், அவன்தான் ஹாலிக். ஹல்க் என்ற செயல் அவனுக்கு இருக்கிறது, படைத்தல் என்ற. அதே போன்று முல்க், இந்த உலகத்திலே அவன் நினைத்தது தான் நடக்கிறது, அவன் தான் ஆட்சியாளன். அவனுடைய விருப்பத்துக்கு அப்பால் எந்த ஒன்றும் நடப்பதில்லை, அவன் நாடாமல் எந்த ஒன்றும் நடப்பதில்லை. அவன் எது நாடவில்லையோ அது நடக்கவில்லை, அவன் நாடியது நடந்தது. எனவே அல்லாஹு தாலா தான் இந்த உலகத்துடைய ஆட்சியாளனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்துவிட்டு அப்படியே விட்டுவிடவில்லை. சில நாஸ்திகர்கள் நம்புவதை போன்று ஒரு இறைவன் இந்த உலகத்தை படைத்துவிட்டு அது மட்டும்தான் அந்த இறைவனுடைய செயல் என்று சில நாஸ்திகர்கள் நினைக்கிறார்கள். இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹு தாலா படைத்தான், படைத்ததோடு விட்டுவிடாமல் அவன்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்றான், அனைத்தையும் ஆட்சி செய்கின்றான். அவனை மீறி எதுவும் நடக்க முடியாது. ஒத்ததுபீர், அதாவது அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய திட்டத்துக்கு மாற்றமாக எந்த ஒன்றும் நடக்காது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பதாக இருந்தாலும், ஒருவனை வசதி உள்ளவனாக மாற்றுவதாக இருந்தாலும், அவனை ஏழையாக மாற்றுவதாக இருந்தாலும், ஒருவனுக்கு ஆட்சியை கொடுப்பதாக இருந்தாலும், அவனிடமிருந்து ஆட்சியை கலட்டுவதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய திட்டத்தின் அடிப்படையிலேயே அது நடைபெறுகிறது. அல்லாஹு தாலாவுடைய திட்டத்தை மீறி இந்த உலகத்தில் எந்த ஒன்றும் நடக்க முடியாது. இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள ஒரு ரப்பை நாங்கள் நம்புகிறோம். இதனைத்தான் நாங்கள் ருபூபியா என்று சொல்கிறோம். உலகத்திலே வாழ்ந்த பெரும்பாலான சமுதாயங்கள் ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை நம்பினார்கள், ஒரு ரப் இருக்கிறான் என்பதை நம்பினார்கள். அவர்களுடைய நம்பிக்கையில சில குறைகள் இருந்தாலும் ருபூபியத்தை பெரும்பாலும் பொதுவாக அதிகமான சமூகங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த மக்கா காபிர்கள், முஷ்ரிக்குகள், அவர்களும் அல்லாஹு தாலாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹு தாலா தான் மழை இறக்குகிறான், அவன் தான் ரிஸ்க் கொடுக்கிறான், அவன் தான் எல்லாவற்றையும் செய்கிறான், அவன் தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பு என்பதை அவர்கள் கூட ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நபிமார்களுடைய சமூகங்களும் பெரும்பாலும் அவர்கள் அல்லாஹு தாலாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் அரபியிலே சொல்கிற பொழுது அந்த அல்லாஹ் சர்வ வல்லமையும் உள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அல்லாஹ் என்று சொல்கிறோம். தமிழிலே கடவுள் என்று சொல்வார்கள், சிங்களத்திலே தெய்வம் என்று சொல்வார்கள், ஆங்கிலத்திலே கோட் என்று சொல்வார்கள். எனவே ஒவ்வொரு மொழியிலும் கடவுளை குறிப்பதற்கு ஒரு பேர் இருக்கிறது. ஆனால் அரபியிலே நாங்கள் அல்லாஹ் என்று சொல்கிறோம். எனவே இந்த அல்லாஹு தாலா அவன் தான் படைக்கிறான், அவன் தான் ஆட்சி செய்கிறான், அவன் தான் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்கிறான் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்கு ருபூபியா என்று நாங்கள் சொல்கிறோம். இதை அதிகமான மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். நபி அவர்களுடைய காலத்தில் இருந்து அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் காபிர்கள் எல்லாம் இதை ஏற்றுக்கொண்டார்கள், இதை மறுக்கவில்லை. அவர்களுடைய நம்பிக்கையிலே ருபூபியத்திலும் சில குறைபாடுகள் இருந்தாலும் பொதுவாக அவர்கள் இவற்றை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர். அல்லாஹு தாலாவுக்குத்தான் படைப்பும் அதிகாரமும் இருக்கிறது. அல்லாஹு தாலா தான் அனைத்தையும் படைத்தான். அல்லாஹு தாலா தான் எல்லா கட்டளையும் இடுகிறான். அதன் அடிப்படையிலே தான் எல்லாவற்றும் நடக்கிறது. அதிகாரமுடையவன் அல்லாஹு தாலா என்று அந்த வசனத்தில் சூரத்துல் ஆராஃபுடைய 55வது வசனத்திலே 54வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று சூரத்துல் முல்குடைய முதலாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தபாரகல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். தபாரகல்லதி பியதிஹில் முல்க், தன்னுடைய கையிலே ஆட்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ரப்பு அல்லாஹ் உயர்ந்து விட்டான். அவனுடைய நலவுகள் அதிகரித்து விட்டன. அவன் அனைத்துவற்றின் மீதும் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான். எல்லாவற்றின் மீதும் அவன் சக்தி உள்ளவனாக வல்லமை உள்ளவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்திலே தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் ருபூபியா என்று சொல்வோம். எனவே அல்லாஹு தாலாவோடு இன்னொருவன் செயல்படுவதாக நம்பினால் அது ருபூபியாவுக்கு மாற்றம். அல்லாஹ் இல்லை, ஒரு கடவுள் இல்லை என்று நாஸ்திகர்கள் சொல்வதை போன்று சொன்னால் அது ருபூபியாவுக்கு மாற்றம். அல்லது அல்லாஹு தாலாவோடு அவனை போன்று இன்னொரு கடவுள் இன்னொரு ரப்பு இருக்கிறான் என்று யாராவது நம்பினால் படைப்பதிலே அல்லது ஆட்சி செய்வதிலே அதிகாரம் செலுத்துவதிலே இன்னொருவன் இருக்கிறான் என்று நம்பினால் அது ருபூபியாவை அவர் சரியாக நம்பவில்லை என்பது அர்த்தம். அல்லது அல்லாஹு தாலாவை தவிர வேறொருத்தர் இந்த உலகத்திலே நியமத்துகளை செய்கின்றார். எல்லா நியமத்துக்களும் அல்லாஹு தாலாவுக்குரியது. அது யாரூடாக அல்லாஹு தாலா சில நேரம் ஒவ்வொருவரூடாக ஒருவருக்கு நியமத் கிடைக்குவதற்கு செய்வான். ஆனால் அடிப்படையில் அல்லாஹ்விடத்திலே தான் அனைத்து நியமத்துக்களும் இருக்கிறது. அவன்தான் அவற்றை திட்டமிட்டு செயலாற்றுகிறான். எனவே அல்லாஹு தாலா தரக்கூடிய நியமத்தை இன்னொருவருக்கு நாங்கள் இன்னொருவர் தந்ததாக சொல்வது மொத்தமாக அல்லாஹ்வுடைய எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் இன்னொருவரிடமிருந்து எங்களுக்கு கிடைத்ததாக நம்புவது அதுவும் ருபூபியாவை ஈமான் கொள்ளாமல் இருப்பதற்குரிய உதாரணம். எனவே அல்லாஹு தாலா தான் ரப். இவை அல்லாஹ்வுடைய செயல்களை வைத்து நாம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தக்கூடிய ஒரு விடயம். படைத்தல், ஆட்சி செய்தல், திட்டமிடுதல் எல்லாம் அல்லாஹு தாலாவுடைய செயல்கள். இரண்டாவது விடயத்துக்கு நாங்கள் வருவோம். அல்லாஹு தாலாவுடைய ஈமானிலே நாங்கள் இரண்டாவதாக நம்ப வேண்டியது அல்லாஹு தாலா தான் இலாஹ். உலூஹியா அல்லாஹுக்குரியது. உலூஹி இலாஹ் என்றால் வணக்கத்திற்குரியவன். எனவே அல்லாஹு தாலா மாத்திரம்தான் வணக்கத்திற்குரியவன். அவனை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது. ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பு அவன். எனவே அப்படியா ரப்பாக இருப்பவன் தான் வணங்குவதற்கும் வணங்கப்படுவதற்கும் தகுதியானவன். யார் ரப்பாக இல்லையோ அவன் வணங்கப்படுவதற்கு தகுதி இல்லை. எனவே அல்லாஹு தாலாவுக்கு பூரணமான பண்புகள் இருக்கின்றன. அவன் தான் அனைத்து நியமத்துக்களையும் செய்திருக்கிறான். அவன் தான் இந்த உலகத்துடைய ஆட்சியாளன். எனவே அப்படிப்பட்ட ஒருவன் மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும். அவன்தான் இலாஹ். அந்த இலாஹ் என்ற தன்மை வணக்கத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செலுத்துவது ஒருவர் உலூஹியாவிலே செய்யக்கூடிய ஷிர்க். அவரிடத்திலே உலூஹியா இல்லை. எனவே அல்லாஹுவை மாத்திரம்தான் இலாஹாக ஏற்றுக்கொள்ளும். இங்கேதான் மக்கா காவிர்களும் பிழை விட்டார்கள். இங்கேதான் நிறைய நபிமார்களுடைய சமூகங்கள் பிழை விட்டார்கள். அவர்கள் அல்லாஹு தாலாவை மாத்திரம் வணங்காமல் அல்லாஹுவை நெருங்குவதற்கு அல்லாஹ் அல்லாதவர்களையும் என்ன செய்தார்கள்? சிலைகளை வணங்கினார்கள், நல்லடியார்களை வணங்கினார்கள். அவர்கள் நினைத்தார்கள் இவர்கள் ஊடாக அல்லாஹு தாலாவா இருக்கக்கூடிய ரப்பாக இருக்கக்கூடிய அல்லாஹுவை நெருங்கலாம் என்று. அதனை அல்லாஹு தாலா அதனை மறுத்துவிட்டான். வணங்குவதாக இருந்தால் வணக்கத்துக்கு தகுதியான ஒரே ஒருவன் தான் இருக்கிறான், அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இது சம்பந்தமாக நாங்கள் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் இஸ்லாத்துடைய அடிப்படை வார்த்தையை இதைத்தான் சொல்கிறது என்று பெரும்பாலான சமூகங்கள் ருபூபியாவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். எல்லா நபிமார்களும் இதைத்தான் ஆரம்பமாக சொன்னார்கள். அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு தகுதியான யாரும் கிடையாது, அல்லாஹுவை தவிர யாரும் வணங்கப்படக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்கிறான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அவர்கள் அல்லாஹு தாலாவை முழுமையாக அவனுக்கு மாத்திரம் வணக்கத்தை செலுத்தி, கட்டுப்பாட்டை செலுத்தி அவனை மாத்திரம் வணங்க வேண்டுமே அன்றி என்றே அன்றி அவர்கள் ஏவப்படவில்லை. ஹுனஃபா, இணை வைக்காமல், ஷிர்கின் பக்கம் சாயாமல், முற்றுமுழுதாக ஏகத்துவத்தின் பக்கம் சாய்ந்தவர்களாக அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்றே தவிர அவர்கள் ஏவப்படவில்லை. எனவே அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று நிறைய வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வலக்கத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு உம்மத்திலும் சமூகத்திலும் நாங்கள் ஒரு தூதரை அனுப்பி அல்லாஹ்வை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள், தாகூத்தை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடியவர்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு ரசூல்மார்களும் அவர்கள் சமூகத்துக்கு சொன்னார்கள். ஒவ்வொரு ரசூல்மார்களை இதை சொல்லி நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே யாரும் அல்லாஹுவோடு வணங்கப்பட முடியாது. அது அல்லாஹுக்கு நெருக்கமான மலக்காக இருக்கலாம், அல்லாஹு அனுப்பிய ஒரு நபியாக இருக்கலாம், அல்லது ஒரு வலியாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அல்லாஹுவோடு யாரும் வணங்கப்படக்கூடாது. அதாவது அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் தௌஹீதுல் உலூஹியான்னு சொல்கிறோம். இது எங்களுடைய செயலினால் நாங்கள் அல்லாஹு தாலாவை ஓர்மைப்படுத்துகின்ற ஒரு விடயம். இந்த வணக்கத்தை நாங்கள் அல்லாஹ் என்கிற ஒருவனுக்கு மாத்திரம்தான் நாம் செலுத்த வேண்டுமே தவிர அவன் அல்லாதவர்களுக்கு செலுத்தக்கூடாது. இது இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வை ஈமான் கொள்வதிலே இருக்கக்கூடிய இரண்டாவது அம்சம். அதே போன்று அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்வதிலே இருக்கக்கூடிய மூன்றாவது அம்சம் தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள். அல்லாஹு தாலாவுக்கு பல நிறைய பெயர்களும் பண்புகளும் இருக்கின்றன. இந்த பெயர்களையும் பண்புகளையும் அல்லாஹு தாலா தனித்துவமானவன். இவை அல்லாஹு தாலாவுக்குரியது. இதிலே அல்லாஹு தாலா வேறு மற்றவர்களுக்கு ஒப்பற்றவன் என்று நாங்கள் நம்ப வேண்டும். குர்ஆனிலும் சுன்னாவிலும் வரக்கூடிய விடயங்களைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். அதாவது அல்லாஹு தாலாவுடைய பெயர்கள், பண்புகள் குர்ஆனில் வந்திருக்க வேண்டும், அல்லது சுன்னாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். இவைகளை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய பெயர்கள் மிக அழகானவை, அல்லாஹு தாலாவுடைய பண்புகள் மிக உயர்ந்தவை, பூரணமானவை, அதில் எந்த குறையும் குறையுமற்றவை. எனவே அல்லாஹு தாலாவோ அல்லது அவனுடைய தூதரோ குர்ஆனில் சுன்னாவில் எதை அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்களோ, எதை அல்லாஹ்வுடைய பண்புகள் என்று எவற்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்களோ அவற்றை நாங்கள் முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். அதிலே நாங்கள் திரிவுபடுத்தக்கூடாது, தஹ்ரீஃப் செய்யக்கூடாது, தஅத்தீல் பண்ணக்கூடாது, அதனுடைய அர்த்தத்தை அர்த்தமற்றதாக ஆக்கிவிடக்கூடாது, அல்லது அதற்கு வடிவம் தக்கீஃப் கொடுக்கக்கூட இவ்வாறு தான் என்று நாம் சொல்லக்கூடாது, அல்லது அதற்கு உதாரணம் சொல்லக்கூடாது. இவைகள் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அல்லாஹு தாலா குர்ஆனிலும் நபி அவர்கள் சுன்னாவிலும் எங்களுக்கு அறிமுகப்படுத்திய பெயர்களை நாங்கள் நம்ப வேண்டும். உதாரணமாக அல்லாஹு தாலா சமீ, யாவற்றையும் செவிமடுப்பவன். அல்லாஹு தாலா மிகவும் செவிமடுப்பவன். மனிதனும் அல்லாஹு தாலா மனிதனையும் சமியாக படைத்திருக்கிறான், செவிமடுக்கக்கூடியவனாக படைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹு தாலா சமீ என்கிற சொல்வது அல்லாஹ்வுடைய பண்பு என்பது மனிதனுடைய பண்புக்கு ஒப்பில்லாது. பேரிலே அல்லாஹும் சமீ மனிதனும் சமியாக இருந்தாலும் அல்லாஹு தாலா என்பவன் அவனுக்கு கேட்காது எதுவும் இல்லை. அவனுக்கு அனைத்துமே அல்லாஹுக்கு கேட்கும். அனைத்தையும் மெதுவாக நாம் பேசினாலும், நாம் அல்லாத எந்த ஒரு சிறிய ஒரு உயிர்வனம் பேசினாலும் கூட, ஒரு பறவையுடைய சத்தமாக இருந்தாலும், இவை அனைத்தும் அல்லாஹு தாலா செவிமடுப்பான். ஆனால் எங்களுக்கு அதிகமான சப்தத்தை செவிமடுக்க முடியாது, குறைவான சப்தத்தை செவிமடுக்க முடியாது. இது எங்களுடைய எண்ணமே. நாங்கள் பலவீனமானவர்கள், எங்களுடைய பண்பிலே பலவீனம் இருக்கிறது, பூரணத்துவம் இல்லை. ஆனால் அல்லாஹு தாலாவுடைய பண்புகள் பூரணமானவை. அல்லாஹு தாலா சமியா, அதிலே அல்லாஹு தாலாவுக்கு எந்த ஒரு ஒப்பும் நிகரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய எந்த பண்பிலும் அவ்வாறு கிடையாது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹு தாலாவை போல எதுவும் கிடையாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒன்றும் கிடையாது. வஹுவ ஸமீஉல் பஸீர், அவன் செவிமடுக்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். சூரத்து ஷூராவுடைய 11வது வசனம். இங்கே பாருங்கள், அல்லாஹு தாலா எந்த ஒன்று ஒப்பற்றவன் என்று இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. அல்லாஹு தாலாவுக்கு ஒப்பாக எதுவும் கிடையாது. நாம் யாரையும் ஒப்பாக்க முடியாது என்றால் அல்லாஹுக்கு ஒப்பாக எதுவும் கிடையாது. உதாரணம் கூட சொல்ல முடியாது என்றால் நாம் அல்லாஹு தாலாவை நாம் பார்க்கவும் இல்லை. எனவே அல்லாஹு தாலா இவ்வாறு தான் என்று அல்லாஹ்வுடைய எந்த பண்பையும் எங்களால் ஒப்பிட்டு சொல்வதற்கு முடியாது. ஆனால் அவை பூரணமானவை என்று நாங்கள் நம்புவோம். வஹுவ ஸமீஉல் பஸீர், அல்லாஹு தாலா செவிமடுக்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன். எனவே இதை சிலர் என்ன செய்வார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பண்புகளை மறுப்பார்கள். அல்லாஹு தாலாவுக்கு நிறைய பண்புகள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா சிரிக்கின்றான், அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கிறான், அல்லாஹு தாலா இரக்கம் காட்டுகிறான், அல்லாஹு தாலா கோபப்படுகிறான். இவைகளையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. சஹாபாக்கள் இதனை அவ்வாறே நம்பினார்கள். இதிலே கேள்வி கேட்கவில்லை, இதனை மறுக்கவில்லை. அல்லாஹு தாலா சிரிக்கிறான் என்றால் எவ்வாறு சிரிப்பது என்று அவர்கள் அதை மறுத்து கேட்கவில்லை. எனவே அதை நம்பினார்கள். அல்லாஹ் சிரிக்கிறான் என்றால் சிரிக்கிறான், அவனுடைய தகுதிக்கேற்ற முறையில் எவ்வாறு செய்கிறான். அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான், எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் தாலா பொருந்திக் கொள்கிறான், அவனுடைய தகுதிக்கேற்றமாய் பொருந்திக் கொள்கிறான். மனிதன் சிரிப்பதை போன்றுதான் அல்லாஹ் சிரிக்கிறான் என்று சொல்வது பிழை. எனவே அவ்வாறு மனிதனுடைய அல்லாஹ் சிரிக்கிறான் என்றால் மனிதனும் சிரிக்கிறான். எனவே அல்லாஹ்வை நாங்கள் மனிதனுக்கு ஒப்பாக்கியதாக மாறிவிடும். அதனால் அல்லாஹ் சிரிக்கிறான் என்றால் அர்த்தம் அல்லாஹு தாலா இரக்கம் காட்டுகிறான், ரஹ்மத் செய்கிறான். இவ்வாறு வேறு விளக்கம் கொடுப்பது இதுவும் தவறானது. எனவே அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை நாம் எவ்வாறு மார்க்கத்திலே வந்திருக்கிறதோ அவ்வாறு நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அர்த்தம் இருக்கிறது. அதற்கு எந்த அர்த்தம் மொழியில் இருக்கிறதோ அந்த அர்த்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். அந்த அர்த்தத்தை நாங்கள் மறுக்கக்கூடாது, அர்த்தமற்றதாக மாற்றிவிடக் கூடாது, அல்லது வேறு அர்த்தம் கொடுக்கக்கூடாது. ஒரு அர்த்தம் இருக்க இன்னொரு அர்த்தம், அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குகிறது, அல்லாஹு தாலா சிரிக்கிறான் என்றால் அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். இவ்வாறான வேறு அர்த்தங்களை அல்லாஹு தாலா உயர்ந்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஆக்கிரமித்து விட்டான் என்று வேறு விளக்கம் கொடுப்பது, இஸ்தவா என்றால் இஸ்தௌலா என்று, இவ்வாறான வழிகேடான சிந்தனைகள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வழிகேடான பிரிவுகளால் உருவாக்கப்பட்டது. அவைகள் பிழையானவை. அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை குர்ஆன் ஹதீஸ் எவ்வாறு சொல்கிறதோ, சஹாபாக்கள் அதனை எப்படி நம்பினார்களோ அதே போன்று நாங்கள் நம்பிவிட்டு செல்ல வேண்டும். அதிலே நாங்கள் அதனை மறுப்பதோ அல்லது அதற்கு மாற்று விளக்கம் கொடுப்பதோ அல்லது அதனை நாங்கள் ஒப்பாக்குவதோ இவை அனைத்தும் கூடாது. அல்லாஹு தாலா தனக்கு இருப்பதாக சொன்ன பண்புகளை நாங்கள் இருப்பதாக சொல்ல வேண்டும், இல்லை என்று சொன்ன பண்புகளை நாங்கள் இல்லை என்று சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ். அதிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல் ஹுவ அல்லாஹு அஹத், நபியே கூறுங்கள் அல்லாஹு தாலா ஒருவன், அல்லாஹு சமத், அல்லாஹு தாலாவின் பக்கம்தான் அனைவரும் தேவைப்படக்கூடியவர்கள், அல்லாஹு தாலா தேவைப்படக்கூடியவன், அதாவது அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். லம் யலித், அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனுக்கு குழந்தைகள் கிடையாது. வலம் யூலத், அவன் பிறப்படவும் இல்லை, யாராலும் அவனுக்கு பெற்றோர்கள் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு எந்த ஒரு நிகரும் கிடையாது. அதே போன்று ஆயத்துல் குர்சி அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி பேசுகிறது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹு தாலாவுக்கு தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் கிடையாது. ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் உயிருள்ளவன். அதே போன்று லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌம், அவனுக்கு எந்த ஒரு சிறு தூக்கமோ அல்லது தூக்கமோ கிடையாது. லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமிகளிலும் உள்ள அனைத்தும் அவனுக்கு சொந்தமானவை. மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி என்று அல்லாஹு தஆலா அந்த ஆயத்துல் குர்சியிலே சொல்கிறான். எனவே சுருக்கமாக நாம் சொல்வதாக இருந்தால் அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை நாங்கள் அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல பெயர்கள் அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை கொண்டவைகளாக இருக்கின்றன. பல பெயர்களை அல்லாஹு தாலா தனக்கு சொல்லியிருக்கிறான். ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர், அவன் ஆரம்பமானவன், இறுதியானவன், தாஹிர் வெளிப்படையானவன், பாத்தின் உள்ரங்கமானவன், ஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் என்று சூரத்துல் ஹதீதுடைய 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஹஷ்ரிலே சொல்கிறான் 23, 24வது வசனங்களிலே, ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம். அல்லாஹு தாலா அரசன், குத்தூஸ் தூய்மையானவன், அனைத்து எந்த குறையுமற்றவன், அஸ்ஸலாம் எந்த குறைகளிலிருந்தும் அல்லாஹு தாலா ஈடேற்றமானவன், அல் முஃமின் உண்மைப்படுத்தக்கூடியவன், அல் முஹைமின் அதிகாரம் செலுத்தக்கூடியவன், கண்காணிக்கக்கூடியவன், அல் அசீஸ் யாவற்றையும் மிகைத்தவன், அல் ஜப்பார் அடக்கி ஆளக்கூடியவன், அல் முத்தகப்பிர் பெருமையாளன். சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் காலிக் அல் பாரி. அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹு தாலா படைப்பாளன், அல்லாஹு தாலா பாரி உருவாக்கியவன், அல் முசவ்விர் உருவம் அமைத்தவன், லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றன. எனவே அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்களை, பெயர்களை, பண்புகளை நாங்கள் அவ்வாறே நம்புவது எங்களுடைய கடமை. அதிலே நாங்கள் திரிவுபடுத்தல்களை செய்யக்கூடாது. எவ்வாறு குர்ஆன் சுன்னாவிலே வந்திருக்கிறதோ அவ்வாறே நாங்கள் நம்ப வேண்டும். சுருக்கமாக தான் நாம் அல்லாஹுவை ஈமான் கொள்கின்ற விடயங்கள்.